घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राह्यर्जग्राहयति वैदतेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். 2024 செப்டம்பர் மாதம் மீனராசி நண்பர்களுடைய ராசி பலனை பார்ப்போமே. இந்த செப்டம்பர் மாதத்தில் ஆங்கில மாதம் ஒரு மாதம் ஆங்கில தேதியை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்குண்டான பலன்களை கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து ஒரு மாதத்திற்குண்டான பலன்களை பொது பலன்களாக பார்ப்போம். இந்த செப்டம்பர் மாதத்தில் இரண்டு தமிழ் மாதங்கள் இருக்கும். இந்த இரண்டு தமிழ் மாதங்கள்னு சொல்லக்கூடியது ஆவணி, புரட்டாசி. இதில் நாம் ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு மீனராசி நண்பர்களுக்கு ஒரு பொது பலனாக இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். வரும் முன் அறிவோம் அப்படின்பதற்காக, அதாவது ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா நடக்கிறதுக்கு முன்னால் தெரிஞ்சுக்கிட்டோம்னா விழிப்புணர்வாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு பதிவுகளும் நாம் பதிவாக செய்துக்கிட்டே வரோம். ஒவ்வொரு பதிவாக நாம் சொல்லிக்கிட்டே வரோம். இருக்கக்கூடிய நன்மையான விஷயமாக இருந்தாலும் எதிர்மறையான விஷயமாக இருந்தாலும் முன்கூட்டி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதிலிருந்து கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்துக்கலாங்கிறதுக்காக தான் பல பதிவுகள் தொடர்ந்து முன்கூட்டியே பதிவுகள் கொடுத்துக்கிட்டே வரோம். சரி, இந்த செப்டம்பர் மாதத்தில் மீன ராசி நண்பர்களுக்கு என்ன கிரகநிலைகள் இருக்குதுன்னு பார்ப்போம். உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான், 7ஆம் வீட்டில் கேது இருக்கிறார். அந்த 7ல் சுக்கிரனும் இருக்கார். சுக்கிரன் 17ஆம் தேதி வரைக்கும், 17ஆம் தேதி முடிகிற வரைக்கும் சுக்கிரன் அந்த இடத்துல இருக்கார். 18ஆம் தேதி சுக்கிரன் துலாம் ராசியில் ஆட்சி ஆகிறார். 4ஆம் வீட்டில் செவ்வாய், 5ஆம் வீட்டில் புதன் இருக்கிறார். 4ஆம் தேதி வரைக்கும் 5ஆம் வீட்டில் புதன் இருப்பார். அதுக்கப்புறம் புதன் பெயர்ச்சியாகி 6ஆம் வீட்டில் வந்துடுவார். ஆவணி மாதம் முடிகிற வரைக்கும் சூரியன் 6ஆம் வீட்டில் ஆட்சி பலத்தில் இருக்கார். அந்த சூரியன் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வரார். அதே போல் 12ல் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். 3இல் குரு பகவான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தில் மீன ராசி நண்பர்களுக்கு கோல்சார கிரக நிலைகளினுடைய அமைப்பு. பொது பலனாக தான் எடுக்கிறோம். ஜனனகால ஜாதகத்தையும் ஒப்பிட்டு முழுமையான பலன்களை முடிவு செய்துக்கணும். சரி, கோல்சார கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரி, உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டில் சூரியன் இருக்கார் இல்லையா? 6ல் சூரியன் இருக்கிறது அவ்வளோ விசேஷம். மீனராசி நண்பர்களுக்கு 6ஆம் வீட்டில் சூரியன் ஆட்சியாகி அற்புதமான பலத்தில் இருக்கிறார். எதிரிகளை வெல்லக்கூடிய அற்புதமான நேரம் இந்த நேரம். மறைமுகமான எதிர்ப்போ நேரடியாகவோ எதிர்ப்பை தெரிவித்தவர்களெல்லாம் உங்களை கண்டு விலகக்கூடிய காலம் இந்த சூரியன் 6ஆம் வீட்டில் ஆட்சியாயிருக்கக்கூடிய காலம். இது ஒரு அற்புதமான விஷயம்தான். உயர் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு ஒரு நன்மதிப்புகளெல்லாம் ஏற்படும். உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய நன்மதிப்பு உயரும், பதவி உயர்வுகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நல்ல கிரக நிலை தான் இந்த சூரியன் ஆட்சியாக இருக்கிறது. உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பு ஏற்படக்கூடிய காலம். உண்மையிலேயே 6ல் சிறப்பு இருக்கிறது. வழக்குகள் ஏதாவது இருக்குதுன்னா வெற்றியை ஏற்படுத்துதுன்னு அர்த்தம். ஏதாவது வழக்குகள் இருக்குது அப்படின்னா வழக்குகளில் வெற்றி ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த 6ஆம் வீட்டில் சூரியன் இருக்கக்கூடிய காலம். உண்மையிலேயே 6ல் சூரியன் இருக்கிறது சிறப்பு தான். புரட்டாசி மாதத்தில் சூரியன் பெயர்ச்சியாகி 7ஆம் வீட்டுக்கு வரார் இல்லையா? 7ஆம் வீட்டில் சூரியன் இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளார இணக்கமாக இருக்க வேண்டியது அவசியம். நண்பர்கள்ட்ட கொஞ்சம் இணக்கமாக போய்க்கணும். தேவையில்லாத கருத்துக்களை கணவன் மனைவி பேசி அதன் மூலமாக ஏதாவது கருத்துக்களை உருவாக்கிக்க கூடாது. உடல் ஆரோக்கியத்தை அதிகமாக கவனத்தை செலுத்தணும் உங்களுடைய மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில். இந்த சூரியன் நற்பலன்களை கொடுக்குதுனாலும் சூரியனுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உங்களுடைய ராசிக்கு 3 8க்குரியவன் சுக்கிரன். சுக்கிரன் போய் நீச்சமாயிட்டார் இல்லையா? சுக்கிரன் நீச்சமானோடனே நமக்கு சுக்கிரன் நீச்சமாயிட்டாருன்னு பயந்துக்கவெல்லாம் வேண்டாம். உண்மையிலேயே 3 8க்குரியவன் உங்களுடைய ராசிநாதன் குருவுக்கு அவர் பகை கிரகமும் கூட. அப்போ அவர் நீச்சமாவது ஒரு அற்புதமான பலன் தானே. 3 8க்குரிய கிரகம் நீச்சமாயிட்டார் அப்படின்னா எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறைய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறைய ஆரம்பிக்குது. ஒரு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதே போல் ஒரு பெரிய விதமான அலைச்சல்களையோ துன்பத்தையோ ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் எடுக்கணும். சுக்கிரன் நீச்சமாயிருக்கிறத பெரிய அளவில் பாதிப்பாக எடுத்துக்க வேண்டியது இல்லை. இந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகி மறுபடியும் துலாமில் ஆட்சி ஆகுவார். அப்பவுமே பெரிய அளவில் பாதிப்புகளையோ இதனால் சுக்கிரனால் பெரிய துன்பத்தையோ கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை. சுக்கிரனுடைய நிலை இந்த செப்டம்பர் மாதத்தில் நல்ல அமைப்போடு தான் இருக்குது.
மீனராசி நண்பர்களுக்கு. இதில் இன்னொரு விசேஷம் பாருங்க, அந்த 7ஆம் வீட்டில் சுக்கிரன் நீச்சம் ஆகியிருந்தாலும் அந்த இடத்துல கேது இருக்குதே, சூரியன் பெயர்ச்சியாகி வந்துடுவார். இதெல்லாம் சொல்கிறோமேன்னு நீங்கள் சிந்திக்க வேண்டாம். குருவினுடைய பார்வை ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் 5ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்ப்பார். பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார் அப்படிங்கிறத முதல்ல ரொம்ப தெளிவாக இருங்க. நண்பர்களுக்குள்ளால சின்ன சின்ன கருத்துக்கள் எல்லாம் உருவானாலும் ஒரு நல்ல சூழ்நிலையாக தான் இருக்குமே ஒழிய குறைபாடுகள் எதுவும் ஏற்படாது. இது முதல்ல தெரிஞ்சுக்குவோம். உங்களுடைய ராசிக்கு 2, 9க்குரிய செவ்வாய் 4ஆம் வீட்டில் போய் அமர்றார். இந்த 4ஆம் வீட்டில் அமரக்கூடிய செவ்வாய் ஒரு நல்ல பலன் தானா? 2க்குரியவன் 9க்குரியவன் 4ஆம் வீட்டில் போகிறது ஒரு விசேஷமான பலன் தான். பொதுவாக தான் என்ன நினைப்போம், செவ்வாய் 4ல் இருக்கே, 4ங்கிறது தாயாரினுடைய ஸ்தானம், அதே போல் 4ங்கிறது வண்டி வாகனம் நிலம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடமாச்சே, இதெல்லாம் சிந்திப்பாங்க. ஆனால் 2க்குரியவன் 9க்குரியவனாக வரக்கூடிய கிரகம் 4ஆம் வீட்டில் அமரக்கூடிய காலம் அப்படியே ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய காலம்தான். விசேஷம் தானே, நற்பலன்கள் கிடைக்குதுன்னு தானே அர்த்தம். அந்த 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் வாகனத்தில் யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை கொடுப்பார். சின்ன சின்ன மருத்துவ செலவு தாயாருக்காக ஏற்பட்டாலும் சொந்தமாக இடம் வாங்கிறதுக்கு நான் ரொம்ப நாளாக முயற்சி செய்துட்டு இருக்கிறோம், இடம் சார்ந்த விஷயங்கள் எங்களுக்கு இன்னும் அனுகூலமாகலை, இப்படியெல்லாம் நினைத்த மீனராசி நண்பர்களுக்கு இடம் சார்ந்த விஷயத்தில் ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. இது ஒரு ரொம்ப விசேஷமான விஷயமும் கூட மீனராசி நண்பர்களுக்கு. நன்மையான பலன்கள் நிச்சயம் நாளுக்கு நாள் இந்த மாதத்தில் உயர்ந்து வரக்கூடியதை நீங்களாகவே உணர முடியும். கிரக நிலைகள் நல்லா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் இருக்குது. சரி, இந்த மீனராசி நண்பர்களுக்கு 6ல் போய் புதன், மறைந்த புதன் நிறைந்த பலனை கொடுக்குறான். அதையும் கவனிச்சு பாருங்க. 4ஆம் வீட்டுக்குரியவன் 7க்குரியவன் தான் புதன். புதன் போய் 4ஆம் தேதிக்கு பிறகு 6ஆம் வீட்டில் போய் அமர்றார். இந்த புதன் இருக்கக்கூடிய கிரக நிலையும் ஒரு அற்புதமான சூழ்நிலையில தான் இந்த புதன் பகவான் 6ஆம் வீட்டில் போய் அமர்றார். ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, வேலையில் ஒரு முன்னேற்றம், கடன் சுமைகள் எல்லாம் குறையக்கூடிய காலம் இந்த மீனராசி நண்பர்களுக்கு உண்மையிலே இந்த செப்டம்பர் மாதம்னு சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷமான மாதமாக அமைகின்றது. குரு பகவான் 3ல் இருந்தாலும் குரு பெயர்ச்சியினுடைய பலனை நிறைய விஷயங்கள் தனி பதிவுகளாக நம்ம பார்த்துருக்கோம். ராகு கேதுனுடைய பெயர்ச்சியை தனியாக பார்த்துருக்கோம். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுத்தாலும், சின்ன மனக்குழப்பத்தை கொடுத்தாலும் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். கேது 7ல் இருக்கிறாரேன்னு நம்ம பயந்துக்க வேண்டாம். ஏன்னா குருவினுடைய பார்வை அந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
குருவினுடைய பார்வை ரொம்ப விசேஷமாக அமைஞ்சிருக்கு. குருவினுடைய பார்வை 11ஆம் வீட்லையும் இருக்குது. 7ஆம் வீட்டில் மட்டும் இல்லை, 11ன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலையும் இருக்குது. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஒரு நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் இருக்குது. இதில் சனி பகவான் வக்ரமாகிறது மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக கவனத்தில் எடுத்துக்கணும். 12ஆம் வீட்டில் சனி பகவான் வக்ரமாகிறார். சனி 12ல் வக்ரமானோன்னா நம்ம என்ன நினைப்போம்? இப்போ நிறைய விரயங்கள் நடக்க போகுது, நிறைய விஷயங்கள் நமக்கு என்ன நடக்குது, அதிகமான விரயங்கள் செலவுகள் எல்லாம் ஏற்படுமே. இப்படியெல்லாம் குழப்பத்தில் இருந்தாலும் சூரியனுடைய பார்வை அந்த 12ஆம் வீட்டில் இருக்குது. ஆறுக்குரியவனுடைய பார்வை எங்க? இது அப்படியே என்னாகும், நற்பலன்களாக மாறக்கூடிய அமைப்பாகவும் இருக்கு. உண்மையிலே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துட்டதுன்னா இந்த சனி பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய காலத்தில், இந்த சூரியனுடைய பார்வை 12ஆம் வீட்டில் படக்கூடிய காலத்தில் அயல்நாடு சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய யோகத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படும். சூரியன் சிம்மத்திலிருந்து என்ன பண்ணுவார்? 7ஆம் பார்வையா 12ஆம் வீட்டை பார்ப்பார். அதே போல புதிதான ஒரு செலவுகள், சுப செலவுகள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்குறார். மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு அமைப்பு, நற்பலன்களும் உண்டு. எடுத்தோடனே சனி வக்ரமாயிடுச்சு 12ல் அப்படி பொதுவாக சொல்லாமல் அந்த இடத்துல யார் பார்வை இருக்குது இதையும் எடுத்துக்கணும். எவ்வளோ லாபம் வந்தாலும் ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எவ்வளோ லாபங்கள் வந்தாலும் அந்த லாபத்தை தக்க வச்சுக்கக்கூடியதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பொருளாதாரத்தில் நமக்கு நிறைய தடைகள் இருந்தது, நிறைய பொருள் சுழற்சியெல்லாம் பாதிக்குது. இப்படியெல்லாம் நினைத்த மீனராசி நண்பர்களுக்கு இந்த பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்குகின்றாருங்கிறது தான் கவனிக்கக்கூடிய விஷயம். நாம் இதிலிருந்து நம்ம இந்த கிரகச்சாரங்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம், பொருளாதாரத்திலே ஒரு மாற்றத்தை உருவாக்குது, வேலையில் ஒரு நல்ல உயர்வை ஏற்படுத்துது. நல்ல கிரகச்சாரங்கள் இந்த மாதத்தில் மீனராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்கின்றது. இறைவனுடைய வழிபாடும் கண்டிப்பாக அவசியம். ஒவ்வொரு மனிதருக்கும் அவருடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய வெற்றிகள் உயர்வுகளுக்கு இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். மீனராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் மென்மேலும் நற்பலன்கள் ஏற்படணும் அப்படின்னு நானும் அந்த எல்லாம் அல்ல இறை சக்தியை வேண்டி வணங்கிக்கிறேன். ஒவ்வொரு காணொளிகள்லையும் நம்ம சொல்லக்கூடிய பதிவு மீண்டும் ஒரு பதிவாக சொல்கிறோம். ஏன்னா புதிதாக பார்க்கக்கூடிய நேயர்கள் கூட இதை தெரிஞ்சுக்கணும், இதை பின்பற்றணுங்கிறதுக்காக ஒரு சின்ன குறிப்பு பேசுகிறோம். எப்படி நாம் நம்முடைய தேவைக்காக இறைவனை வழிபாடு செய்கின்றோமோ, என்னுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும், என்னுடைய ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும், என்னுடைய தொழில் சிறப்பாக இருக்கணும், என் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும்லாம் நம்ம வேண்டிக்குவோம் இல்லையா? இறைவன்கிட்ட வேண்டிக்கிறோம், பிரார்த்தனை செய்கிறோம், அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு சில விஷயங்களை வச்சுருக்கோம். அதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரே ஒரு நிமிடம் இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடாது, இந்த மனித குலத்திற்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடாதுன்னு நீங்க இறைவனை உங்களுக்காக வழிபாடு செய்கின்ற பொழுது, பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, தவம் செய்கின்ற பொழுது இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரே ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்யுங்க. நம் எல்லோருடைய பிரார்த்தனையும் ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து உங்களோடு நானும் இணைந்து ஒரு நிமிடமாவது இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக நானும் பிரார்த்தனை செய்கின்றேன். மாற்றம் ஏற்படட்டும். அங்கங்க பாதிப்புகள் ஏற்பட்டாலும் இந்த மனித குலத்தை பாதிக்காது இருக்கணும்னு நம்ம அந்த இறைவன்கிட்ட வேண்டிக்குவோம். தொடர்ந்து இன்னும் பல காணொளிகளை நம்ம சந்திப்போமே.